சைவம் என்றால் என்ன என்பதை சிந்தித்தோம். அதன் பிறகு அந்த சைவம் என்பதற்குள்ள சிந்திக்கும் பொழுதுதான் இந்த சமயம் என்று பார்த்தோம். இந்த சமயத்தை சார்தல் என்பது அரிதிலும் அரிது. அந்த அரிதிலும் அரிதாக இருக்கக்கூடியவர்கள் அப்படியே குறைந்து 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 நூல்கள் கேட்டல் என்பது குறைவு, அதிலும் புராணங்கள் கேட்டல் என்பது குறைவு, அதைவிட குறைவாக தோத்திரங்களையும் அதைவிட குறைவாக சாத்திரங்களையும் கேட்கக்கூடிய நிலையில்தான் இன்றைய உலகம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சைவ சித்தாந்தம் என்பது அனைவரும் கேட்கக்கூடியது, சிந்திக்க வேண்டியது. ஆனால் அதை பார்த்தீங்கன்னா மிக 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 குறைவான அன்பர்கள் தான் அதை சிந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். ஏன் அது கேட்டால் எல்லாருக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிம்பம் உருவாக்கி விட்டார்கள். இப்போ சித்தாந்தம்னு சொன்னால் நமக்கு புரியாது. சித்தாந்தமா அது எனக்கு உரியதில்லை, அது நமக்கு திருமுறைனா ஏதோ பாடுவோங்க, புராணங்கள் சொன்னால் நான் கேட்பேங்க. அந்த நிலையில தான் இன்றைக்கு நிறைய அன்பர்களுடைய மனநிலை இருக்கிறது. அந்த மனநிலையெல்லாம் போக்குவதற்காகத்தான் ஐ பக்தி பசி உங்களுக்கு பெரும் முயற்சி எடுத்து இந்த சித்தாந்த சாத்திரம் அனைவருக்கும் சென்று சேர வேண்டும். இந்த சித்தாந்தம் என்று சொன்னால் கடினமானது அன்று. முதல்ல நீங்க அடிப்படையாக என்ன புரிந்து கொள்ளணும்னா, இந்த சைவ சித்தாந்தம் என்பது மிக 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 எளிமையானது. இதை கூட சொல்லுவாங்க, ஐயா சித்தாந்தம் என்றால் ரொம்ப கடினமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, சித்தாந்தமே எளிமையானது தான். அப்போ எளிமையானதை எப்படி எளிமைப்படுத்தி சொல்வது? அது நம்மோடு தொடர்புடையது, நம் வாழ்வியலோடு தொடர்புடையது. அது எப்படி கடு கடினமானதாக இருக்கும்? அது மிக மிக எளிமையானது என்பதை நம்ம ஆழமாக மனதிலே பதித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் தான் நம்ம சித்தாந்தம் கற்க ஆர்வமாக எல்லாரும் வருவோம். ஏன்னா இது நம்மை பற்றி படிப்பது. நாம் யாரு? நம்ம முதல் பகுதியிலே சொல்லியிருக்கிறோம், நாம் யாரு, நம்மோடு தொடர்புடையது. அப்போ நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடியது இந்த சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தை கட்டாயம் நாம் அனைவரும் கற்க வேண்டும். அப்போ இந்த சித்தாந்தம்னா ஏதோ புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி புரியாதுன்னு சொல்றவங்களுக்காக நம்முடைய கவிஞர் கண்ணதாசன் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடல் தான். அவர் என்ன சொல்வார், தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம் என்று அது திரை இசை பாடல்ல நமக்கு அழகாக எழுதியிருப்பார். இப்போ தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம் என்று சொல்வதிலிருந்து சித்தாந்தம் என்பது மிக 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 எளிமையானது. அப்ப சித்தாந்தம் என்று சொன்னால் அது ஒரு கொள்கையை உடையது. அப்ப என்ன கொள்கை, அது எப்படிப்பட்டது, அந்த சித்தாந்தம் என்றால் என்ன என்பதை நாம் அடுத்த சிந்தனையில்.